om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, யாரோ ஒருத்தர் உன்னை நிராகரித்து விட்டார், யாரோ உன்னை அவமதித்து விட்டார், யாரோ உன்னை அலட்சியம் செய்து விட்டார் என கவலைப்பட்டு வேதனைப்பட்டு வருத்தப்பட்டாய் அல்லவா? இதோ உன்னை நிராகரித்தவர்கள் கண் முன்னாலேயே உன்னை தூக்கி உயர்த்தி வாழ வைக்க போறேன். உன்னை யாரோ ஒருவர் தூக்கி எறிந்து பேசுகிறார், உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்காம அலட்சியப்படுத்துகிறார் என்றால் அப்போது நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்குவேன், நிச்சயமாக அவர்கள் கண் முன்னால் உன்னை மேலே தூக்கி விடுவேன் என புரிந்து கொள் என் செல்வமே. இதோ அப்படிதான் கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றியை தருவதற்காக உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்துட்டேன். உனக்கான நல்ல நேரமும் இப்போது உன் வாழ்வில் வந்து விட்டது என் செல்வமே. எவ்வளவோ இன்னல்களை சந்திச்சிட்டேன், எத்தனையோ பேரின் வெறுப்புகளையும் பார்த்து விட்டாய், இருக்கக்கூடிய கஷ்டங்களை நினைச்சு உன் வாழ்க்கையே வெறுத்து போயிட்ட. மனசுக்குள்ள இவங்க ஏன் அப்படி இருக்காங்க, அவங்க ஏன் அப்படி சொன்னாங்க, இவங்க இப்படி செய்ததின் காரணம் என்ன, நம்ம ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறோம், நம்ம என்ன பாவம் செஞ்சேன்னு எத்தனையோ கேள்விகளையும் குழப்பங்களையும் உனக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்க. இது பத்தாதுன்னு உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை அழிப்பதற்கும் வேதனைப்படுத்துவதற்கும் சூழ்ச்சியும் சதிவேலையும் வேற செய்கிறார்களா? எவ்வளவு இன்னல்கள், எத்தனை வெறுப்புகள், எவ்வளவு குழப்பங்கள், சூழ்ச்சிகள் என உன்னை சுற்றி எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் அதை நீ சுலபமாக கடந்து வரும்படி உன் அப்பன் முருகன் உனக்கு துணையாய் இருப்பதற்காக தான் இந்த நல்ல நேரத்தை உனக்காக உருவாக்கினேன் என் செல்வமே. வாழ்க்கையில எல்லா மனிதர்களும் ஏதாவது ஒரு காலகட்டத்துல சில விஷயங்களை இழக்கும்படி உருவாகும் சூழ்நிலை. மனிதர்களை இழக்கலாம், சொத்து சுகத்தை இழக்கக்கூடும், அல்லது உடல் ஆரோக்கியத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும், அல்லது வீட்டில் ஏதாவது பொருளோ ஏதாவது ஒரு விஷயத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை உண்டானாலும் நீ கவலைப்பட வேணாம். ஒரு விஷயத்தை நீ இழக்கிறாய், ஒரு விஷயம் உன்னை விட்டு போகுதுன்னா நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்றை நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் கொடுப்பேன்னு மனசை தைரியமாக தயார்படுத்திக் கொள்ளேன் செல்வமே. எப்பவுமே நான் எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் என் கஷ்டம் என்னை விட்டு போன பாடில்ல. நான் இவ்வளவு வேலை செஞ்சு இவ்வளவு கஷ்டப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லையே, நான் இனிமே எதுவுமே செய்ய போறதில்லைன்னு நீ உன் முயற்சிகளிலிருந்து பின்வாங்க நினைக்கும் போதெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த நினைச்சுக்கோ. என்ன தெரியுமா? நீ பட்ட அவமானம்தான் அது. உன்னை ஒருவர் அவமானப்படுத்த காரணமாக இருந்ததே உன் வாழ்க்கை நிலைமையிலிருந்து நீ கொஞ்சம் கீழே இறங்கி இருப்பதுதானே. நீ வாழ்க்கையில மேல வரணும், நல்ல நிலைமைக்கு வரணும், வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டணும்னா உனக்குள் ஒரு புது உத்வேகம் வர வேண்டும். அந்த புதிய உத்வேகத்தை உனக்கு கொடுத்து உன்னை வெற்றியின் உச்சிக்கு அழைத்து செல்வதற்காக தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நீ ஒருபோதும் உன் தன்மானத்தை இழந்துவிட்டு ஒருவர் சொல்வதை கேட்க வேண்டும், ஒருவரின் உறவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் உனக்கு இல்லை என் செல்வமே.
அப்படி தன்மானத்தை விட்டு கொடுத்து மற்றவங்க திட்டும் போதும் குறை சொல்லும் போதும் அவமானப்படுத்தும் போதும் அசிங்கமா பேசும் போதும் எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு அவங்க சொல்றதை கேட்கணும், அவங்க கூட வாழணும் என்ற சூழ்நிலை வந்தால் அது அனாவசியம்தானே. அது நிச்சயம் அவசியமானதாக இருக்காது. உன் தன்மானத்தை இழந்து நீ ஒருவருடன் பழகுகிறாய் என்றால் உண்மையிலேயே அவங்களுக்கு உன் மேல அன்பு இல்லைன்னு தான் அர்த்தம். அவர்கள் உன்னை அடிமையாய் நினைப்பதால் தானே இப்படி உன் மனசு கஷ்டப்படும்படி உன்னை அவமானப்படுத்தி பேசுகிறார்கள். உன் மீது அன்பும் அக்கறையும் இல்லாத அந்த மனிதரின் அரவணைப்பும் அவருடைய தேவையும் உனக்கு தேவையில்லை என் செல்வமே. சூழ்நிலைகள் இப்போது உனக்கு கஷ்டமா இருக்கிறதுனால என்ன செய்யறது என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாம நீ சோர்ந்து போய் இருப்பது எனக்கு தெரியும். ஆனால் நீ செஞ்ச நன்மைகளும் உன்னுடைய புண்ணிய கணக்கும் சேர்ந்து இப்போது உனக்கான உதவியை என் மூலமாக கிடைக்க செய்ய போகுது. ஆம் என் செல்வமே, நீ செஞ்ச நல்ல விஷயங்களுக்கெல்லாம் பலனாக உனக்கு துணையாய் உன் அப்பன் முருகன் நான் இருந்து காப்பாத்த போறேன். எது உன்னிடம் நிலைக்கும் என நம்பினாயோ அதுதானே முதல்ல உன்னை விட்டு போச்சு. ஒரு உறவின் மீது நீ அதிகமாய் அன்பு கொண்டு பாசம் கொண்டு நேசிக்கும் போது முதல்ல அவங்க தான் உன்னை விட்டு விலகி போவாங்க. அது உறவா இருந்தாலும் சரி, அல்லது உன்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அதிகம் நேசிக்கக்கூடிய விஷயம்தான் முதலில் உன்னை விட்டு விலகி போகும். எதுவுமே இங்க யாருக்கும் நிரந்தரம் இல்லை என்ற நிதர்சனமான உண்மையை புரிந்து கொள்ளேன் செல்வமே. தாங்க முடியாத வலியும் வேதனையும் உனக்குள்ள இருந்தா நீ தனியா போய் அழுகிறதுல எந்த சந்தோஷமும் இல்லை. ஆனா ஒருபோதும் யார் கண் முன்னாலும் நீ அழுதுடக்கூடாது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் நீ அழுததை நான் பார்த்ததே இல்லையே, இவங்க எப்ப அழுகுவாங்க, எதுக்காக அழுகுவாங்கன்னு மற்றவர்கள் அழுகையையும் மற்றவர்கள் கவலையையும் பார்ப்பதற்கு ஆவலாக காத்திருக்க கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். அதனாலதான் சொல்றேன், உன் மனசுல எரியக்கூடிய அந்த நெருப்பை அணைக்கணும்னா நீ கொஞ்சம் தனிமையில போய் அழுகு. இல்லைன்னா உன் அப்பன் முருகன் என்னுடைய புகைப்படத்திற்கு முன்பாக, என்னுடைய உருவத்திற்கு முன்பாக, என்னுடைய ஆலயத்திற்கு வந்து கூட நீ அழுகலாம். ஆனால் ஒருபோதும் எந்த மனிதர் கண் முன்னாலும் நீ கண் கலங்கி நிற்க கூடாது என் செல்வமே. அதே நேரத்துல நான் மனசு சரியில்லை, எனக்கு மனசுடைஞ்சு போயிருக்கேன், என் வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கு, எனக்கு அது சரியில்லை இது சரியில்லைன்னு எடுத்ததற்கெல்லாம் அழுகும் பழக்கத்தையும் நீ வைத்து கொள்ளக்கூடாது. அப்படி எல்லாத்துக்கும் அழுக ஆரம்பிச்சிட்டினா கடைசியில நீ மிகவும் பலவீனமான ஆளாக மாறி போவாய். உன் தன்னம்பிக்கைங்கிற நெருப்பும் அங்கே உன் கண்ணீரால் அணைக்கப்பட்டு விடும் என் செல்வமே. நல்லது கெட்டது எல்லாத்தையும் கடந்து வரக்கூடிய மனிதர்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்குமோ அதை ஏத்துக்கிட்டு கடந்து போகக்கூடிய ஆளாக நீ இரு. அன்பும் பொறுமையும் விட்டு கொடுத்தலும் அனுசரித்து போகுதலும் நல்ல உறவுகள் வளர்வதற்கு அடையாளம். நீ உன்னை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அன்பை கொடு, பொறுமையா பேசு. அவங்களுக்கு பிடிக்காதது உனக்கு பிடிச்சதுன்னு வரும்போது ஏதோ ஒரு விஷயத்துல விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறதுல எந்த தவறும் இல்லை என் செல்வமே.
அதே நேரத்துல அகந்தையும் சரி, கோபமும் சரி, பொறாமையும் சரி, வெறுப்பும் சரி, இது எந்த மனிதரிடத்தில் இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையே ஒண்ணுமில்லாம போயிடும். முடிஞ்ச அளவுக்கு இந்த குணங்கள் உன்னை நெருங்காமல் உன்னை தீண்டாமல் நீ பார்த்து கொள்வாயா? எந்த விஷயம் செய்வதாக இருந்தாலும் செயல்படு. அன்பும் பொறுமையும் விட்டு கொடுத்தலுங்கிற நல்ல குணம் இருக்கும்போது தேவையில்லாத கோபமும் ஆணவமும் பொறாமையும் வெறுப்பும் உன் வாழ்க்கைக்கும் வேண்டாம், உனக்கும் வேண்டாம் என் செல்வமே. உன்னுடைய கவலைகளுக்காக அழுதவர்களையும் உன்னுடைய வெற்றிக்காக இறைவனை வேண்டியவர்களையும் நீ ஒருபோதும் அவமதிக்காதே. ஏன்னா நீ கவலைப்படும் போது உனக்காக வந்து நின்று கண் கலங்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருக்கும் அமைகிறது கிடையாது. அப்படி யாராவது உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நினைச்சு கண் கலங்குறாங்க, உனக்காக அழுதாங்கன்னா அப்படிப்பட்ட மனிதர்கள் கிடைப்பதே மிகப்பெரிய வரம்தான். அதே போல நீ வெற்றி அடையணும், நீ வாழ்க்கையில ஜெயிக்கணும், உனக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும்னு உனக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய நல்ல மனிதர்களும் இப்போது எல்லா இடத்திலும் இருப்பதில்லை என் செல்வமே. அப்படி உனக்காக வேண்டுதல் செய்பவர்கள், உனக்காக கண் கலங்குபவர்கள் இருந்தால் அவர்களை வாழ்நாள் முழுவதும் நல்ல மனிதர்களாக நினைச்சு உன் பக்கத்திலேயே வச்சுக்கோ. அப்படிப்பட்ட சொந்தங்கள் இருக்கக்கூடிய இடம் என்பது நிச்சயம் உனக்கு சொர்க்கமாக மட்டும்தான் இருக்கும். அந்த சொர்க்க வாழ்க்கையை சொர்க்க வீட்டில் நிம்மதியாக இந்த பூமியில் அனுபவித்து கடந்து வர தயாராகு. எப்போதுமே உன் வாழ்க்கைக்கும் உன்னுடைய வார்த்தைகளுக்கும் மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிற உன் அப்பன் முருகன் நான் சொல்றேன். நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கையை நான் அழகாய் மாற்றி அமைப்பேன் என் செல்வமே. மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு நீ விட்டு கொடுத்து அனுசரிச்சு இறங்கி போறதுல தப்பே இல்லை. ஆனா என்ன ஒண்ணு, நீ விட்டு கொடுக்கறதையும் அனுசரிக்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு அடுத்த முறை அவர்கள் விட்டு கொடுப்பார்களா அனுசரிச்சு போவாங்களான்னு யோசிச்சு பலந்துக்கோ. ஏன்னா ஒரு சிலர் சரி நமக்காக இவ்வளவு செஞ்சாங்களேன்னு உனக்காக யோசிப்பாங்க. ஆனா ஒரு சிலர் யார் எப்படி வேணா கஷ்டப்படட்டும், எனக்கு நான் நினைச்சது நடக்கணும், நான் நினைச்சதுபடி என் வாழ்க்கையை வாழணும்னு உன்னுடைய அருமை பெருமையை உணராமல் அவர்கள் நினைச்சது சரி அவங்க செய்யறது சரின்னு வாழ்க்கையை வாழ்பவர்களாக இருப்பார்கள். அதனால்தான் அன்பை கூட யாரிடம் கொடுக்க வேண்டும் என யோசித்து கொடுக்க சொல்கிறேன்.